தமிழ்நாடு இந்தியாவுக்கு எப்பவுமே ஒரு தலைவலியான மாநிலம் தான், எல்லா காலத்திலும். இப்போ இல்லை, சுதந்திரம் அடைஞ்சதுலேருந்து சுதந்திரத்துக்கு முன்னாடியிலேருந்து தமிழ்நாடுனாலே தலைவலின்னு தான் அர்த்தம். நீங்கள் போய் சரித்திரத்தில் கேட்டு பாருங்க, தமிழ்நாடுனாலே தலைவலி. இன்னைய வரைக்கும் நான் சொல்கிறேன், இந்தியாவையே பிடிக்க முடிஞ்ச ரெ எல்லாராலையும், நான் முகலாய காலத்துலேருந்து சொல்கிறேன், அசோகர் காலத்துலேருந்து சொல்கிறேன், நீங்கள் அப்புறம் போய் மேப் எடுத்து பாருங்கள். இந்தியாவையே பிடிக்க முடிஞ்ச எல்லாராலையும் ரெண்டே ரெண்டு மாநிலத்தில் மட்டும் முடிக்காம பிடிக்கவே முடியல அவங்களால. அந்த ரெண்டு மாநிலம் கேரளாவும் தமிழ்நாடும் மட்டும்தான். நீங்கள் எந்த மேப் வேணால் எடுத்து பாருங்க. முதலாவது நம்முடைய நோவா கிட்ட கர்த்தர் சொன்ன திட்டம், அதை நாம் ரொம்ப முக்கியமாக புரிஞ்சு கொள்ள வேண்டியது அவசியமாக இருக்குது. என்னன்னு கேட்டிங்கன்னா, ஆறாம் அதிகாரம் ஆதியாகமத்தின் புஸ்தகம் பதினெட்டாவது வசன வாசி. சகலவித மாம்சமான ஜீவன்களிலும் ஆணும் பெண்ணுமாக வகை ஒன்றுக்கு ஒவ்வொரு ஜோடு உன்னிடம் உயிரோடு காக்கப்படுவதற்கு பேழைக்குள் பிரவேசியுங்கள்.
உயிரோடே காக்கப்படுவதற்கு
நல்லா கவனிங்கள். இதில் மிக முக்கியமாக கர்த்தருடைய விஷன் ஒன்று, அந்த விஷன் ரெண்டு பகுதியாக இருக்கிறது. ஆண்டவர் காப்பாற்ற போறாரு. அதில் முதல்ல நோவாவின் குடும்பம், ரெண்டாவது உலகத்தில் உள்ள எல்லா ஜீவராசிகளிலும் ஒரு. அதோட அர்த்தம் என்ன அப்படின்னு கேட்டால், விஷன் எங்கிட்ட கொடுக்கப்பட்டது, ஆனால் அந்த விஷனுக்கு பின்னாடி உலகளாவிய திட்டம் ஒன்று இருக்கிறது. இன்னைக்கு நம்ம எல்லாருக்குமே இந்த முதல் பகுதி வரைக்கும் ஓகே, நீயும் உன் குமாரரும் உன் குமாரரின் மனைவிகள் வரைக்கும் ஓகே. பேழைக்குள்ள வேற யாரையும் உள்ள விட நீங்கள் நானும் ரெடியா இல்லை. இப்போ இன்னைக்கு நிறைய பேருடைய பிரச்சனை அதுதான். இப்போ நோவா கிட்ட நீங்க நல்லா கவனிச்சு பார்த்தீங்கன்னா, அவன் பேழையை உண்டு பண்ண காரணம் என்னன்னு சொல்லி எபிரேயர் பதினொன்னுல இருக்குது. தன் குடும்பத்தை ரட்சிக்கும்படி ஒரு பேழையை உண்டு பண்ணினான். அதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை. ஆனால் அதுல ரெண்டாவது ஒரு விஷன் இருக்கு. அந்த விஷன் என்ன? என்னுடைய விஷன் வேர்ல்டு விஷன், உலகத்தை சார், உலகளாவிய விஷன். என்னை கொண்டு கர்த்தர் ஒரு செங்கலை வைத்து கட்டுவார். ஆனால் கர்த்தருடைய திட்டம் ஒரு செங்கல் அல்ல, ஒரு பெரிய மாளிகை. அதுதான் உங்களுக்கு எனக்கு இன்னைக்கு வரணும். இன்னைக்கு ஏரல்ல நடக்குது, நாளைக்கு கோயில்பட்டில் நடக்குது, இது ஏதோ அங்கே நடக்கிறது அல்ல. இதுக்கு பின்னாடி ஒரு உலகளாவிய திட்டம் தேவனுக்கு இருக்கிறது. அது ஏதோ ஒரு கிராமத்தில் நடக்குது, ஏதோ ஒரு கல்யாண மண்டபத்துக்குள்ள நடக்குதுங்கிறது இல்லை. நமக்கு தெரியணும், இதற்கு பின்னால் கர்த்தர் ஒரு மிகப்பெரியதான பரலோகத்தின் திட்டத்தை வைத்திருக்கிறார். அந்த திட்டத்திற்கு என்னை உடன் பங்காளியாய் மாற்றி இருக்கிறார். அந்த பொறுப்போட தான் நான் இந்த வேலையை செய்யணும். இன்னைக்கு செல்ஃபிஷ்னஸ் அதிகமாயிருச்சு. நீயும் உன் குமாரரும் உன் குமாரரின் மனைவிகளும் அதோட சரி, அவ்வளோதான். இன்னைக்கு எல்லாம் செல்ஃபிஷ்னஸ். அதுக்கு தாண்டி மினிஸ்ட்ரி போக மாட்டேங்குது. அந்த உலகளாவிய விஷன் வர மாட்டேங்குது.
இன்னைக்கு எந்த ஊருக்கு போனாலும் என் விஷன் என் குடும்பத்தை விட்டு தாண்டவே மாட்டேங்குது. குடும்பத்தை ரட்சிக்கணும், அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. ஆனால் என்கிட்ட இருக்கிற பொறுப்பு என் குடும்பத்தையும் தாண்டினது, குறுகின வட்டத்துக்குள் இல்லை. இந்த விஷன் குறுகுனதுனால தான் இந்தியாவில் கிறிஸ்தவம் குறுகிக்கிட்டே வந்துருச்சு. விவேகானந்தருடைய புக்கில் இருக்கு, ஞான தீபத்தில், முதலாம் நூற்றாண்டில் இந்தியாவில் இருந்த கிறிஸ்தவருடைய எண்ணிக்கை முப்பது லட்சம். அன்னைக்கு மிஞ்சி போச்சுன்னா ரெண்டு கோடி பேர் கூட இருந்திருக்க மாட்டாங்க. அந்த காலகட்டத்திலே முப்பது லட்சம் பேர் அப்படின்னா கிறிஸ்தவம் இன்னைக்கு எவ்வளோ குறுகி இருக்கு பாருங்க. ஏன்னா நம்முடைய விஷன் மாறிடுச்சு, நம்முடைய விஷன் கொஞ்சம் கொஞ்சமாக குறுகிருச்சு. நம்மளை பொறுத்த வரைக்கும் ஏதோ சர்ச்சுக்கு வரோம், ஞாயிற்றுக்கிழமை ஆராதனையில் உட்கார்றோம், ஒரு தசமா காணிக்கை கொடுக்குறோம், ஒரு மிஷினரிகளை ஏதோ தாங்குறோம், இதோட நம்ம வேலை முடிஞ்சிருச்சுன்னு நினைக்கிறோம். அதோட நம்ம குடும்பத்தை பற்றினதான எண்ணங்கள் மட்டும்தான். என் பையனுக்கு வேலை, என் பொண்ணுக்கு கல்யாணம், என் பேரப்பிள்ளைக்கு வரைக்கும் சொத்து சேர்த்து வச்சுட்டு அது ஆசீர்வாதமாக இருக்கணும்னு ஜெபம் பண்ணிக்கிட்டு இருக்கிறோம். ஆண்டவர் உங்களை என்னையும் ஏன் இப்படி ஒரு விசேஷமான காரியத்துக்கு கொண்டு வந்தார்? உங்களுக்கு நான் சொல்கிறேன், இயேசுவை அறிகிறதே மிகப்பெரியதான கிஃப்ட் பரலோகத்தில் நமக்கு வந்துச்சு. இல்லைன்னா உங்களுக்கு நான் இயேசுவை நீங்கள் அறிகிற அறிவு நமக்கு வந்திருக்காது. அது ஆண்டவர் தான் கொடுத்தாரு, நம்மளை செலக்ட் பண்ணியிருக்கிறார். யோசிச்சு பாருங்க, நம்ம எல்லாருமே நம்ம தாட்டே மாறிடுச்சு, நம்முடைய மைண்ட் செட்டே மாறிடுச்சு முழுக்க முழுக்க. கொஞ்சம் வெளியே வாங்க. என் எனக்கு ஆண்டவர் வச்சிருக்கிறது ஏதோ என் குடும்பத்தை மட்டும் ரட்சிப்பதற்கு அல்ல, என் மனைவி பிள்ளைகளை மட்டும் நான் பரலோகத்துக்கு கூட்டிகிட்டு போவதற்கு அல்ல. என்னை சார்ந்து என் ஏரியா இருக்கிறது, என் தாலுகா இருக்கிறது, என் மாவட்டம் இருக்கிறது, கடைசியா என் நாடு என்னை நம்பி இருக்கிறது என்கிறதான எண்ணம் உங்களுக்கு வரணும். அது யாரோ ஒருத்தருக்கு வந்து பிரயோஜனம் இல்லை. மோகன் சி அண்ணனுக்கோ அல்லது கமாலியல் பாஸ்டருக்கோ மட்டும் வந்து பிரயோஜனம் இல்லை, எல்லாருக்கும் வரணும், அத்தனை பேருக்கு வரணும். குறிப்பிட்ட சில காலமாக கர்த்தர் சொல்லிக் கொடுக்குற ஒரே ஒரு விஷன், உன்னுடைய விஷன் வேர்ல்டு விஷனாக இருக்கணும். நீ செய்யறது ஊழியத்தா எங்கே செய்யறியோ அங்கே செய், ஆனால் உன் எண்ணம் மட்டும் வேர்ல்டாக இருக்கணும். உலகத்தை அதை பாருங்க, உலகத்தான பாருங்க, எங்கேயோ கண்டுபிடிச்ச செல்போன், எங்கேயோ கண்டுபிடிச்ச கரண்ட்டு நம்ம ஊர் மூளை வரைக்கும் வந்துருச்சு. உங்களுக்கு புரியும்படி சொல்லட்டுமா? எங்கேயோ கண்டுபிடிச்ச நைட்டி உங்கள் ஊர் வரைக்கும் வந்துருச்சு. அப்படின்னா டக்குன்னு புரியும் தானே? ஆ, இப்போ புரியும் பாருங்க, இல்லையா? நம்மெல்லாம் காலங்காலமாக வெறும் புடவையாக கட்டிட்டு இருந்தவங்க தான். இப்போ நைட்டிங்கிறது புடவைங்கிறத சர்ச்சுக்கு போகும்போது கட்டுறது மட்டும்தான். எங்கேயோ கண்டுபிடிச்ச நைட்டி இங்கே வந்துருச்சு, எங்கேயோ கண்டுபிடிச்ச ஆஃப் ட்ரௌசர் இங்கே வந்துருச்சு. ஆனால் நம்மகிட்ட கொடுக்கப்பட்ட சுவிசேஷம் இன்னும் நம்ம மாவட்டத்தையே தாண்டலை.
இன்னும் நம்ம மாநிலத்தையே தாண்டலை. ஏன்னா நமக்கு யாரோ ஒருத்தர் சொல்லிட்டாங்க, அவங்க அன்னைக்கு காலத்துக்கு சொல்லிட்டாங்க அதை. அதாவது போ அல்லது அனுப்புன்ட்டாங்க. ஒன்று நீ போ, இல்லைன்னா மிஷினரிகளுக்கு அனுப்புன்ட்டாங்க. அப்படி ஒரு வார்த்தை பைபிளில் இல்லை எங்கேயுமே. பைபிளில் போ மட்டும்தான் இருக்கு, அனுப்பு இல்லை. போ தான் இருக்கு, அனுப்பு கிடையாது. நீங்கள் அனுப்புறது நல்லது, வேணாம் சொல்லலை. ஆனால் நீங்கள் போகணும், அதுதான் ரொம்ப முக்கியம். இருக்கிற காணிக்கையிலேயே பிரதானமான காணிக்கை நீங்கள் தான் காணிக்கை. உங்களை தான் கர்த்தர் பெருசாக எதிர்பார்க்கிறார். தேவன் எதையும் கொடுத்து இந்த உலகத்தை மீட்கவில்லை, தன் மகனை கொடுத்து உலகத்தை மீட்டார். அதே மாதிரி தான் கர்த்தர் இந்த இந்தியாவை மீட்பதற்கு நம்ம தேவைப்படுறோம் அவருக்கு. இயேசு வல்லமையை கொடுத்துட்டாரு, ஆனால் சுவிசேஷத்தை கொண்டு போக வேண்டிய பொறுப்பு உங்கள் கையில் என் கையில் தான் இருக்கு. இன்றைக்கி நம்மளை பொறுத்த வரைக்கும் என்ன, இப்போ இப்போ ஒரு மீட்டிங் வச்சாங்க, ஒரு ப்ரேயர் வச்சாங்க, எல்லாரும் வந்தீங்க, ஜெபம் பண்ணோம், சந்தோஷமாக இருந்துச்சு. இதோட அடுத்த ப்ரேயர் வைக்கும் போது தானே, இதோட அவ்வளோதான். இங்கே போட்டு இப்போ சாப்பிட்டு முடிச்சு வீட்டுக்கு போனோம்னா போகும்போதே பையன் ஸ்கூல்லேருந்து வருவான், அவனுக்கு என்ன கொண்டு வரணும்னு தெரில, இப்போ நைட்டுக்கு என்ன செய்யறதுன்னு தெரியல, மாவு ஊற வைக்கல, போகும்போதே மாவை வாங்கிட்டாவது போயிட்டா நல்லா தான் இருக்கும் போல். அவ்வளோதான். திறப்பின் வாசல் எங்கே? அப்புறம் மைண்டில் நம்ம வீட்டை போய் திறக்கிறது தான் இப்போ மைண்டில் இருக்கு. அடுத்து நான் அப்படி செய்யறது நான் தப்புன்னு சொல்லலை, கொஞ்சம் உங்களுடைய மைண்டில் இந்த விஷன் ஓடிட்டே இருக்கணும், ஓடிட்டே இருக்கணும். அவன் தன் குடும்பத்தை பார்த்த நோவா இந்த பக்கம் பேழை கட்டுற வேலையை நிறுத்தவே இல்லை, ஆயத்தம் பண்ணுற வேலையை நிறுத்தவே இல்லை. அவன் செஞ்சிட்டே இருக்கான். நூறு வருஷம் செய்கிறான். ஆண்டவர் ஐநூறாவது வருஷத்தில் அவன்கிட்ட பேசுகிறாரு. அறுநூறாம் வருஷம் பேழை ஜலப்பிரளயம் வந்துச்சு. நூறு வருஷம் பேழையை கட்டுறாரு. ஆனாலும் சோர்ந்து போகாம கட்டிட்டே இருக்காரு. ஒரு நாள் இந்த உலகத்தை காப்பாற்றுற பொறுப்பு அவர் கையில் கொடுக்கப்பட்டது. அதே பொறுப்பை தான் கர்த்தர் நம்ம கையில் கொடுத்துருக்கிறார். நம்முடைய விஷன் மாறணும். முதல்ல முதல்ல நம்ம தாட் மாறணும். முதல்ல நல்ல ஒரு விஷயம் தெரிஞ்சுக்கொள்ளுங்க. நம்ம ஆண்டவர் உலகத்தின் அதிபதியாகிய பிசாசின் தலையை நசுக்கிட்டார். தேவன் காலத்திலிருந்து இன்னைக்கு வரைக்கும் இருக்கிற பிசாசின் தலையை ஆண்டவர் நசுக்கிட்டார். அப்ப நமக்கு எவ்வளவு தைரியம் இருக்கணும். ஒரு நாள் ஆண்டவர் எனக்கு சொல்லி கொடுத்தார். ஒரு மூணு வகையான மக்கள் இருக்கிறாங்க. என்ன வகையான மக்கள்னா, ரோட்டில் போகும்போது ஒரு பாம்பு அடிபட்டுருந்துச்சுன்னு வச்சுக்கோங்க, ஒருத்தர் கிட்ட போவான், போய் பார்த்துட்டு இன்னும் உயிர் இருக்குடா அப்படின்ட்டு ஓடுற குரூப் ஒன்று இருக்குது. இன்னொரு குரூப் இருக்குது, கிட்ட வருவான், அது துடி துடிக்கிறத பார்ப்பான், ஓட மாட்டான், ஏ அதுக்கு இன்னும் உயிர் இருக்குடான்னு இன்னும் பார்த்துக்கிட்டே இருப்பான். மூணாவது ஒருத்தன் இருக்கான், வருவான், இன்னும் உயிர் இருக்குடான்னு ஒரு கள்ளத்துக்கு மேலே பொத்துன்னு போட்டுருவான். இந்த மாதிரி தான் விசுவாசி மூணு வகை இருக்குது. சில விசுவாசிகள்லாம் பிசாசை பார்த்துருக்கீங்களா நீங்கள் யாராவது? நான் பிசாசை பார்த்துருக்குறேன்றவங்க கை தூக்குங்க. நான் கல்யாணமானவங்களை கேட்கல, பொதுவாக கேட்குறேன்.
இல்லை, மைண்டில் ஒன்று ஓடி இருக்கும், இவர் எந்த பிசாசை கேட்குறாரு, நமக்கு தெரிஞ்ச பிசாசு ஒன்று இருக்குதே அப்படின்னு. நான் அந்த பிசாசை கேட்கல. பிசாசை யாராவது நேரில் பார்த்துருக்கீங்களா? இல்லையா? ஒருத்தர் கூட பார்க்கலையா? ஆனால் நீங்கள் வாழ்க்கையில் அதிகமாக பயப்படுறது அவனுக்கு தானே? இல்லை, எதுக்கு எடுத்தாலும் பிசாசு, எதுக்கு எடுத்தாலும் பிசாசு. நீங்கள் அவனை பார்த்தது கூட இல்லை, உங்ககிட்ட வந்து அவன் பேசினது கூட இல்லை, உங்களுக்கு அவனுக்கு சம்பந்தம் கூட இல்லை. ஆனால் சும்மா இருக்கிறவனை பார்க்கும் போதெல்லாம் அங்கே பிசாசு நிற்கிற மாதிரியே இல்லை, ஏதோ ஒரு சவுண்டு கேட்கல. ஒருத்தர் சொல்கிறார், அன்றைக்கி பிசாசு வருதுங்க, அது சவுண்டை கேட்டேன். எப்படி கேட்டீங்க? ஜல் ஜல்னு கொலுசு சத்தம் கேட்டுச்சு. நான் கேட்டேன், பிசாசு போகும்போது என்ன ஜுவல்லரி ஷாப்புக்கு போய் ஜுவல் கொலுசு வாங்கி போட்டா வந்துச்சுன்னு கேட்டேன். இன்றைக்கி உலகத்தையே ஜெய் ஆண்டுகிட்டு இருந்த பிசாசையே ஆண்டவர் ஜெயிச்சிட்டார். அது மேலேயே உங்களுக்கு பயம். அதனுடைய விளைவு எவனை கண்டாலும் பயம். நம்ம ஆண்டவர் பெரியவர். முதல்ல உங்களுக்கு அந்த தைரியம் வரணும். என்னுடைய தேவன் பெரியவருங்கிற தைரியம் உங்களுக்கு வரணும். உங்கள் விஷன்லேயே அது பிரச்சனையாக இருக்குது. உங்கள் விஷனே ரொம்ப சின்ன விஷனாக இருக்குது. முதல்ல உங்கள் விஷனை மாற்றுங்க. இன்றைக்கி நம்ம ஆரம்பிக்கிற விஷன் உலக விஷனாக மாறணும். ஒரு இருபத்தஞ்சி பசங்க சேர்ந்து ஆஸ்பரியில் ஜெபம் பண்ணாங்களாம். ஒரு பெரிய மாற்றம் வந்துருச்சுன்னு சொல்கிறாங்க. பெரிய மாற்றம். ஏதோ ஜனங்க உலகம் எங்க இது அமெரிக்காவிலேருந்து எல்லா இடத்துலையும் வந்து ஜெபம் பண்ணிட்டு போகிறாங்களாமா. அதுக்கு நிறைய எதிர்ப்பு இருக்குது என்னவோ சொல்கிறாங்க. ஆனால் ஏதோ ஒரு இருபத்தஞ்சி பசங்க ஒரு ஒரு லட்சம் பேரை ஜெபம் பண்ண வச்சுட்டான்ல வச்சுட்டான்ல. அப்படி ஒரு விஷன் நமக்கு வரணும். அந்த மாதிரி மாறணும். இன்னைக்கு நம்ம விஷனே என்ன? என்னுடைய சபை நிரம்பினால் போதும், எங்கள் வீடு ஆசீர்வாதமாக இருந்தால் போதும், நமக்கு ஒரு பிரச்சனை இல்லாமல் இருந்தால் போதும், நாம சுமூகமாக ஊழியம் பண்ணினா போதும். இப்படியே நம்ம தாட் முழுக்க ரொம்ப கம்மி. உங்கள் விஷன் மாறணும் முதல்ல. பாருங்க, எருசலேமை விட்டு போகிறதுக்கு எந்த அப்போஸ்தலனுக்கும் விருப்பமே இல்லை. எல்லாம் சாலமோன் மண்டபத்திலேயே கூடி அங்கேயே விற்று அங்கேயே வாங்கி அங்கேயே பாத்தில் வச்சுட்டு இருக்கான். ஒரே ஒருத்தனுக்கு மட்டும்தான் விஷன் இருக்கு, பவுலுக்குன்னு. அவன் தான் பார்க்குறான், இதெல்லாம் இங்கேயே இருக்கிறாங்க எல்லாரும், நாம புறப்பட்டு போவோன்னு பார்க்குறான். போனவன் உலகம் முழுக்க சுத்துறான், மேசிடோனியா முழுக்க சுத்துறான், கிரேக்க தேசம் முழுக்க சுத்துறான். அப்படி விஷன் வேர்ல்டா இருந்தவன் தான் இன்னைக்கு சபைக்கு அஸ்திவாரமாய் மாறிவிட்டான். அவனை கொண்டு தான் கர்த்தர் பெரிய பதிமூணு புக்கை எழுதிட்டார்.
அப்படி உன் விஷன் பெருசாக இருக்கணும். இத்தனைக்கும் அவன் பிரதான அப்போஸ்தலன் கிடையாது, பிரதான அப்போஸ்தலர்கள் இருக்கிறாங்க, அவன் தான் கடைசியாக வந்தவன். ஆனால் அவன் விஷன் பெருசு. அந்த தரிசனம், உன்னுடைய தரிசனம் உலக தரிசனமாக இருக்கணும். நான் சின்ன சர்ச்சு, நான் மூலையில் இருக்கேன், என்னை யார் பயன்படுத்துவா, என்கிட்ட என்ன இருக்கு, அதெல்லாம் யோசிக்கவே யோசிக்காதீங்க. நீ எந்த ஆற்றங்கரை ஓரத்தில் இருக்கிற கூழாங்கல்லா இருந்தாலும் பரவாயில்லை, உன்னை கொண்டு ஒரு கோலியாத்தை வீழ்த்துவதற்கு கர்த்தர் வல்லமை உள்ளவராக இருக்கிறார். அவ்வளோதான். நாம கூழாங்கல்ல தான், நம்ம ஆத்தங்கரை ஓரத்தில் கேட்பாரற்று கிடக்கிறவங்க தான், ஏதோ ஒரு மூலையில் இருக்கிறவங்க தான் இருக்கட்டுமே. இன்னைக்கு உலகத்தை கலக்கின ஒவ்வொரு ஊழியக்காரனும் ஏதோ ஒரு மூலையிலிருந்து வந்தவங்க தான், ஊர் பேர் தெரியாத ஊர்லேருந்து வந்தவங்க தான். கர்த்தர் எடுத்து பயன்படுத்தினாரே. அப்போ பெரிய விஷயம் நடக்கணும்னா முதல்ல நாம ஆயத்தமாகணும். நம்ம ஆயத்தத்தினுடைய முதல் பகுதி என்ன? என் விஷன் மாறணும், என் தரிசனம் மாறணும், என் குறுகிய வட்டம் மாறணும். அதை விட்டு நான் வெளியே வரணும். வெளியே வந்துட்டு நான் இந்த மண்டபத்துக்குள்ள ஜெபம் பண்றேன், ஆனா என் ஜெபம் தமிழ்நாட்டையே போய் சென்றடையும். இருபத்தி நாலாம் இருபத்தோராம் தேதி இருபத்தி பதினாலாம் தேதி அவங்க பண்ண போற ஜெபம் இந்தியா முழுக்க மாறணும். ஏன் மாறக்கூடாது? தமிழ்நாடு இந்தியாவுக்கு எப்பவுமே ஒரு தலைவலியான மாநிலம்தான், எல்லா காலத்திலும். இப்போ இல்லை, சுதந்திரம் அடைஞ்சதுலேருந்து, சுதந்திரத்துக்கு முன்னாடியிலிருந்து தமிழ்நாடுனாலே தலைவலின்னு தான் அர்த்தம். நீங்கள் போய் சரித்திரத்தில் கேட்டு பாருங்க, தமிழ்நாடுனாலே தளபதி. இன்னைய வரைக்கும் நான் சொல்கிறேன், இந்தியாவையே பிடிக்க முடிஞ்ச எல்லாராலையும், நான் முகலாய காலத்துலேருந்து சொல்கிறேன், அசோகர் காலத்துலேருந்து சொல்கிறேன், நீங்கள் அப்புறம் போய் மேப் எடுத்து பாருங்க. இந்தியாவையே பிடிக்க முடிஞ்ச எல்லாராலையும் ரெண்டே ரெண்டு மாநிலத்தில் மட்டும் முடிக்காம பிடிக்கவே முடியல அவங்களால. அந்த ரெண்டு மாநிலம் கேரளாவும் தமிழ்நாடும் மட்டும்தான். நீங்கள் எந்த மேப் வேணால் எடுத்து பாருங்க. அதுக்கு காரணம் நான் நம்புறேன், தோமாவுடைய முதல் ஸ்டெப்பு கேரளா, கடைசி ஸ்டெப்பு தமிழ்நாடு. இந்த ரெண்டையும் இன்னை வரைக்கும் எவனாலையும் பிடிக்க முடியல. யார் வேணாலும் வரட்டும், என்ன வேணாலும் பண்ணட்டும். அந்த காலத்துலேருந்து, முகலாயர் காலத்துலேருந்து நான் சொல்கிறேன், இது வரைக்கும் இந்த ரெண்டு நாட்டை மட்டும் குடிக்கிறதுக்கு தண்ணி குடிக்கிறாங்க. இன்னைய வரைக்கும் தண்ணி குடிக்கிறாங்க. யார் யாரோ என்னென்னமோ நினச்சிக்கிட்டு இருக்கிறாங்க, இது அப்படி இது இப்படி, எப்படியும் இல்லை. அந்த ரெண்டு ஸ்டெப்பு இன்னும் பேசிக்கிட்டே இருக்குது. ஆயத்தம் என்னும் பாதரட்சியை போட்டுக்கிட்டு அந்த ஆள் இங்கே வந்து இறங்கினா பாருங்க. ரெண்டே ஸ்டெப்பு தான். முதல் ஸ்டெப்பு கேரளா, கடைசி ஸ்டெப்பு தமிழ்நாடு. அதுதான் நான் சொல்கிறேன். அந்த ரெண்டு ஸ்டெப்பு இன்றைய வரைக்கும் காப்பாற்றணும்னா நம்முடைய அத்தனை பேருடைய ஸ்டெப்பும் இருந்தா தமிழ்நாடு இந்தியாவுக்கே வேற மாதிரி மாறிடும். ஆனால் நாம ஆயத்தம் என்னும் பாதரட்சிக்குள்ளேயே வரல, நாம இன்னும் போடவே இல்லை. ஐந்தாம் அதிகாரம் உன்னத பாட்டில் மனவாட்டி சொல்லுவாள்ல, பாதங்களை கழுவினேன், வஸ்திரத்தை களைந்தேன். எல்லாம் இப்போ சொஃபிஸ்டிகேட்டட் லைஃப் லைஃப் ஸ்டைல். அதனால் இன்னைக்கு அந்த பாரம் போயிருச்சு, படுத்தாச்சு. ஜாலியாக ஊழியம் பண்ணணும், ஜாலியாக கிறிஸ்தவ வாழ்க்கை வாழணும், எந்த குறையும் வந்துடக்கூடாது. பெரிய பாடாக இருக்குங்க எங்கள் வாழ்க்கையில். என்னன்னு கேட்டு பாருங்க, பெட்ரோல் போட காசு இல்லை, அதான் அவருக்கு இருக்கிற பெரிய பாடு.
இப்போ இவர் போய் பரலோகத்தில் உட்கார்றாருன்னு வச்சுக்கோங்க. பக்கத்தில் ஒருத்தனை பார்த்து சொல்கிறார், நான் பெரிய பாடுபட்டு இந்த பரலோகத்துக்கு வந்திருக்கிறேன். என்ன பாடுபட்டீங்க? பெட்ரோல் கூட வழி இல்லாமல் வண்டியை தள்ளிட்டு வந்தேன். திரும்பி அவரை கேட்கணும், நீங்கள் யாரு? நான் தான் பவுல். உங்களுக்கு எப்படி இருக்கும் யோசிச்சு பாருங்க. அவன் கேட்பான், நீ வண்டி இல்லாமல் பெட்ரோல் தள்ளினதே உனக்கு பாடுனா, பட்டணங்கள் தோறும் அடிக்கப்பட்டது எப்பேற்பட்ட பாடு. இன்னைக்கு நமக்கு சொபிஸ்டிகேட்டட் லைஃப், எது பாடுனே தெரில, எது பிரச்சனைனே தெரில. நம்மளை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் லேட்டாக சாப்பிட்டா பாடு, கொஞ்சம் சுகர் வந்துட்டா பாடு, அதுக்கெல்லாம் நம்ம தான் காரணம், வேற யாரும் காரணம் இல்லை. இப்போ எனக்கு ஜுரம் வந்துச்சு, ஜெபம் பண்ணீங்க. நான் என்ன ஜெபம் பண்ண தெரியுமா? ஆண்டவரே, நான் பண்ண தப்பில் வந்தது. ஆனால் இவ்வளோ பேர் ஜெபம் பண்ணுறாங்க, அந்த ஜெபத்துக்கு ஒரு பதில் கொடுங்கன்னு தான் ஜெபம் பண்ணேன். நம்ம ஒழுங்கான நேரத்துக்கு சாப்பிட்றதில்ல, எங்கேயாவது போகும்போது ஆண்டவர் சாப்பிடாதன்னு சொல்கிறத சாப்பிட்றது, பார்வைக்கு இன்பமும் புசிப்புக்கு ஏற்றதுமாய் பார்த்த உடனே நான் தான் சொல்லுவேன், நான் ஆதாமும் ஏவாளும் எத்தனை வருஷம் உள்ளே இருந்தாங்கன்னு தெரியாது. நம்மளாம் உள்ளே இருந்தோம்னா ரெண்டாவது நாளே சாப்பிட்ருப்போம், அதை மரத்தோட காலி பண்ணியிருப்போம். இல்லை, நம்ம எதை டாக்டர் வேணாங்கிறாரோ அதை தான் ஃபஸ்ட்டு சாப்பிட்றது இல்லையா? அப்படிப்பட்ட ஆட்கள். அப்போ இன்னைக்கு நமக்கு இதுதான் பாடு, இதில் நினச்சிக்கிட்டு இருக்கிறோம் இல்லைங்க. கர்த்தர் நமக்கு வச்சிருக்கிற விஷன் பெருசு, ஓட வேண்டிய ஓட்டம் பெருசு. எலியா கிட்ட சொல்றாருல, எழுந்திருச்சு ஓடு, நீ போக வேண்டிய தூரம் வெகு தூரம், இன்னும் நிறையா இருக்குது. நூற்றி நாற்பது கோடி ஜனங்க இருக்கிறாங்க. நூற்றி நாற்பது கோடி விட்டுட்டுலாம் பரலோகத்துக்கு போக முடியாது. ஆண்டவர்கிட்ட கேட்கணும், அப்படி விட்டுட்டுலாம் வர முடியாது. ஆண்டவரே, என்னை நம்பி இந்த ஏரியாவை கொடுத்துட்டீங்க, மெஜாரிட்டியை நான் கூட்டிட்டு மேலே வந்துடுவேன், மைனாரிட்டியாக மேலே வரமாட்டேன். பூமியில தான் எனக்கு பேர் மைனாரிட்டி, ஆனால் பரலோகத்தில் எனக்கு பேர் மெஜாரிட்டின்னு சொல்லணும். சும்மாலாம் போகக்கூடாது பரலோகத்துக்கு. ஒரு பெரிய கூட்டத்தை ஆயத்தம் பண்ணி எடுத்துட்டு போகணும், தீர்மானம் எடுக்கணும். அந்த உங்களுக்கு முதல்ல அந்த விஷன் வரணும். நீங்கள் ஒரு ஆள்கிட்ட போகும்போதே இவர் நம்ம சொன்னால் கேட்க மாட்டார், அவன் கேட்க மாட்டான், அவன் என்ன செய்ய மாட்டான், கேட்க மாட்டான். சிலர்லாம் சொல்லுவாங்க, அவங்க ரொம்ப ஆர்த்தடாக்ஸுங்க, அவங்க நம்ம சொன்னால் கேட்கவே மாட்டாங்க, போய் சொன்ன உடனே அவன் கேட்க மாட்டான். நான் அப்போவே சொன்ன, பெரிய தீர்க்கதரிசி, நான் அப்போவே சொன்ன பாருங்கம்பாங்க. நல்லா கவனிங்க, நீ விசுவாசத்தோட பவுலை விட பெரிய ஆர்த்தடாக்ஸ் உலகத்தில் ஒருத்தன் கிடையவே கிடையாது. நியாயப்பிரமாணத்துக்கு அவ்வளோ வைராக்கியமானவன், அவனையே கர்த்தர் ரட்சிப்பாரானால் உலகத்தில் எவனையும் ரட்சிக்க கர்த்தர் வல்லமை உள்ளவராக இருக்கிறார். நீங்க விஷனோட போனோம். இன்னைக்கு இந்த ஆத்மாவை கர்த்தருக்கு ஆதாயம் பண்ணிட்டு தான் நான் வருவேன். அந்த விஷனோட போங்க, கர்த்தர் அந்த ஆத்மாவை உங்களுக்கு தருவார். அதே விஷன் இந்த இடத்துல வரணும். இந்த பகுதி எத்தனை நாளைக்கு தான் நம்ம இப்படி ஜோம் பண்ணிட்டே இருக்க போறோம், ஜோம் பண்ணிட்டே இருக்க போறோம். ரிசல்ட் எப்போ பார்க்க போறோம்? அந்த பசங்க இருபத்தஞ்சு பேர் வந்தான் ஜோம் பண்ணா ரிசல்ட்டை பார்த்துட்டான் பாருங்க.
அப்படிதான் இருக்கணும். ஒரு பெரிய பிஸ்னஸ் மேனுடைய பிஸ்னஸ் சொல்லுவாங்க, முதல் போட்டோம்னா அடுத்து என்ன செஞ்சிடணும், அடுத்த ரெண்டு வருஷத்துக்குள்ள லாபத்தை பார்த்துடணும்பாங்க. நம்ம ரெண்டாயிரம் வருஷமா இன்வெஸ்ட் பண்ணியிருக்கிறோம். இது லாபத்தை பார்க்குற காலம். ஆத்துமாக்களை கொள்ளை பொருளாய் லாபத்தை பார்க்கணும். சும்மாலாம் பரலோகத்துக்கு போகக்கூடாது, வெறும் கையெல்லாம் போகக்கூடாது. உன்னத பாட்டு அழகா சொல்லும், என்னை இழுத்து கொள்ளும் ஓடி வருவோம்னு இருக்கும். என்னை இழுத்துக்கொள்ளும் ஓடி, அதோட அர்த்தம் என்ன? ஏன் ஒரு ஆளை கூப்பிடுங்க, என் பின்னாடி ஒரு கூட்டத்தை கூட்டிட்டு பரலோகத்துக்கு வந்துருவேன்னு அர்த்தம். அந்த விஷயம் தான் உங்களுக்கு எனக்கு வரணும்.
நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது உங்கள் JOYTV. உங்கள் துக்கம் சந்தோஷமாய் மாறும்.